அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்டுவேன். இத தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன். அவரோட நான் வந்து ஒரு நாளைக்கு நேரடியா சேலஞ்சு பண்ண போறேன், என்னோட விவாதத்துக்கு வாங்க. எல்லாம் ஊழல் கட்சிகள் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஊழல்ல வித்தியாசம் பார்க்கல. ஆனா அதிமுக தேச விரோத கட்சி இல்லை, ஹிந்து விரோத கட்சி இல்லை. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா எடப்பாடி மாதிரி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இந்த இணைப்பை ஏற்படுத்துவது என்பது எனக்கு புரியல. ஏனென்றால் நான் அவரோட தனிப்பட்ட முறையில பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான ஒரு நோக்கே இல்லை அவருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நான் பேசியிருக்கேன். கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன், நான் தனிப்பட்ட முறையில் அவரை போய் பார்த்தேன். அமெரிக்கா அமித்ஷா சொல்ல சொல்லி ஒரு கொஞ்சம் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டிருந்தால், பத்து பன்னெண்டு சீட்டு கொடுத்திருந்தால் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்திருக்காது. நான் அவருக்காக தான் சொன்னேன், நீங்க வெற்றி பெற மாட்டீர்கள், ஆனால் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காது. தனிப்பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைக்கவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி ஆறுல கருணாநிதி ஆட்சி செய்தது போல ஸ்டாலினால செய்ய முடியாது. என்றைக்கு வேண்டுமானாலும் அந்த ஆட்சி கவிழும். இது போல ஆட்சியில் பங்கு கேட்பவர்களுக்கு மாட்டேன் என்று கூற முடியாது. நாங்க ஜெயிக்கிறோங்க, நாங்க ஜெயிக்க மாட்டோம், நீங்க தாங்க சொல்றீங்க அப்படிங்கிறார் அவர். எனக்கு புரியல, யாருக்கு ஆலோசனை கூறுகிறார், யார் புள்ளிவரம் கொடுக்கிறார்? கையில வந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை நழுவ விட்டவர் அவர். அதனால ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி உறுதியாக இருந்தார்களோ அந்த உறுதி அதிமுக தலைமைக்கு இல்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்னவென்றால், அதுலேயே சில பேர் நாங்கள்லாம் பிரிந்த பங்காளிகள் தானே, அதாவது அவங்களுக்குள்ள சொந்த லாபத்துக்காக அவங்க மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்கள ஒரு லோக்கல் லெவல்லையாவது சப்போர்ட் செய்து கொள்ள முடியும் என்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எல்லாமே இப்போ கட்சிங்கிறதே இல்லாத போயிடுது. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏதாவது இவன் மூலமா ஆதாயம் கிடைக்குமா? கட்சிக்கு கட்சி இது மாதிரி ஆட்கள் இருக்காங்க. மாறுபட்ட கட்சிகளை ரொம்ப குறைச்சல். பிஜேபியே சொல்லலாம், கட்சி கொள்கை நாடு அப்படிங்கிறது ஒரு பிடித்தம் இருக்கு கட்சி. ஆனா அதுலேயும் சில பேர் நம்ம இவங்களோட போனா நமக்கு லாபமோ, கட்சிக்கு என்னங்கிறத யோசனை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி திங்க் பண்றவங்களை அந்த கட்சியிலையும் நான் பார்க்குறேன். இது நாட்டுக்கு நல்லதில்லை, பிஜேபிக்கு நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை, இது மாற வேண்டும்.
பாஜக அதிமுக சேர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற நான் கூறுகிறேன், பாஜக தன்னுடைய நிலைமையை அதிகமாக மாற்றிக்கொண்டு எப்படியாவது அதிமுகவுடன் இணைய வேண்டும் என்று அவர்களை போய் கட்டிக்கொண்டால் பாஜகவுக்கு நஷ்டம்தான் வரும். இதை பாஜக உணர வேண்டும். இப்போ அதை நான் எனக்கு வந்து சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் பெரியார் என்பது யாருமே ஒன்றும் கூறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மனிதரே இருக்க முடியாது. இந்த உலகத்துல யார் பிறந்தாலும் அவருக்கு எதிரான கருத்துக்களை பேசுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இவருக்கு எதிராக கருத்து பேசுறவங்க அவங்கள வந்து பெரிய ஒரு எல்லாருமே சேர்ந்து அவங்க பேர்ல பாய்வது என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அதை பத்திரிகை துறையில உடைச்சதுச்சோ இப்ப சீமான் அரசியலில் உடைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது. எந்த ஒருவரையும், அதாவது அமித்ஷா பேசினார், அம்பேத்கர் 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 என்று கூறுகிறீர்களே, இதே மாதிரி கூறினால் தெய்வத்தை கூறினால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டார்கள். அம்பேத்கர் ஹிந்துத்துவத்தை பத்தி என்ன கூறினார் யாருக்கா தெரியுமா? ஹிந்துத்துவம் உயர் ஜாதிக்கு மாத்திரம் சொந்தம் கிடையாது, எங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு கூறினார் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அம்பேத்கர் இதை கூறினார், எழுதினார். ஹிந்துத்துவம் என்பது இது யாரோ ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, எங்க பாரம்பரியமும் அது. அவர் ஹிந்துத்துவத்துக்கு எதிரி. இந்த நாட்டுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது அரசியலால் ஏற்பட்டதில்லை, அரசாங்கத்தால் ஏற்பட்டதில்லை. அந்த உணர்வுபூர்வமான ஒற்றுமை தான் நம்ம தாச தேசத்தினுடைய தேசியம் என்று கூறினார். இது கிட்டத்தட்ட ஆர் எஸ் எஸ் பேசுவது போல இல்ல. இதையெல்லாம் மறைத்து அம்பேத்கர் ஹிந்துத்துவத்துக்கு எதிரி, இதை தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன். அவரோட நான் வந்து ஒரு நாளைக்கு நேரடியாக சேலஞ்சு பண்ண போறேன், என்னோட விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்லி. பொய்யினுடைய ஒரு உச்சக்கட்டத்தில் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பெரியாரை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னா, இப்போ பெரியார் பிராமணரை எதிர்த்ததுனால தான் பெரியாருக்கு இவ்வளோ மரியாதை. பிராமணர்கள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாக்க பெரியாருக்கு இந்த மரியாதையே இருக்காது. பெரியார் என்னென்ன பேசினார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பெரியார் என்ன சொன்னாருங்கிறத கூறுகிறேன் நான். இந்த வாரம் Thuglak ல அதை பற்றி எழுதியிருக்கிறேன்.
நம்ம தமிழினத்துக்கு நான்கு எதிரிகள் இருக்கிறார்கள். அவருடைய பிறந்தநாள் செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு செப்டம்பர் பதினேழு விடுதலையில் வந்திருக்கிறது. நான்கு எதிரிகள் இருக்கிறார்கள் தமிழ் சமுதாயத்துக்கு. ஒன்று முஸ்லிம், ரெண்டாவது கிறிஸ்துவர், மூணாவது தாழ்த்தப்பட்டோர். அப்கோர்ஸ் முதல்ல பிராமின்ஸுக்கு தான் முதலிடம், நான் மூணை சொல்றேன். தாழ்த்தப்பட்டோர். இவங்க மூணு பேரும் நம்ம விட நல்ல நிலைமையில் இருக்காங்க, எல்லா விதத்திலையும் உயர்ந்திருக்கிறார்கள். அந்த மூணாவதா கேட்டகிரியை தவிர பிராமணர், முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் எல்லா விதத்திலையும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு எந்த விதத்திலையும் அவங்க சாதகமாக இருக்க போவதில்லை, நம்ம எதிர்க்கத்தான் போகிறார்கள். நாம் வளருவதை அவங்க விரும்பவில்லை. இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, திருமாவளவன் அதை நோட்டீஸ் பண்ணணும். சேலை, காசு, சோறு இது இருந்தா போதும் அவங்களுக்கு, வேற எதுவுமே தேவை கிடையாது. இந்த தரம் கேட்டிருக்கோம் Thuglakல, பெரியார் விசிறிகளே என்ன பதில் இதற்கு என்று. இதெல்லாம் கேட்கணும். தமிழ்நாட்டில் இந்த உண்மைகள் வெளியில வரணும். எனவே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு கருத்து சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது நல்லது என்று நினைக்கிறேன் நான். ஏனென்றால் இந்த நமக்கு இருக்க இந்த திராவிட மாயை உடைந்து கொண்டிருக்கிறது. அதை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பத்திரிகைகள் இதை கையெடுப்பாங்கிறதான் என்னுடைய நம்பிக்கை. நாம் எல்லோரும் செய்ய வேண்டியது இது ஒன்று தான். இதை பற்றி நிறைய லெட்டர்ஸ் ரைட்டர்கள் எழுதணும்.